ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. சுபலதா நாவல்களை உடனுக்குடன் கேட்க நீங்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டியது நம்ம ananda novel geetham சேனலை. சகோதர சகோதரிகளே, நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக கேட்டாலும் சரி, இல்லை ஏற்கனவே கேட்குறவங்களாக இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மட்டும் உடனே இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் செய்யக்கூடிய இந்த சின்ன உதவி எங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும். என்ன பண்ணிட்டீங்களா? குட். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாம். சுபலதாவின் மெய் உயிர்மெய் ஆனதோ அத்தியாயம் ஐம்பத்தி ஆறு. இருவரின் உணர்வுகளும் சடுகுடு ஆடிக்கொண்டு இருந்தது. அவன் மனம் பெண் வாசனையில் மனைவியின் அருகாமையில் அமைதியாக இருந்தது. அவன் இத்தனை நிம்மதியா தூங்கி பல வருடங்கள் ஆனது. குடிக்காமல் தூங்கவே முடியாது என்ற நிலைதான் முதலில். தற்போதுதான் அதை தாண்டி வருகிறான். இந்த சிறு பெண் எனக்கு இத்தனை அமைதியை தருகிறாளா என்று அவனே ஆச்சரியப்பட்டான். யாத்விகா இருந்த பதட்டத்தில் அவள் கைகள் நடுங்க அவளால் எடுக்க முடியாமல் தடுமாறினாள். அவசரக்காரனுக்கு அண்டாவுக்குள் கூட கை நுழையாது. அந்த நிலைதான் இப்போது அவளுக்கு. அவள் பதட்டத்தை ரசித்தவன், இவள் என் மனைவி, இவள் என் இவளை என் வாழ்க்கையில் கொண்டு வரத்தான் கடவுள் என் காதலை முறித்து விட்டார். அம்மாவும் நந்தினியும் அவருக்கு துணை போய்விட்டார்கள். தன்னை அறியாமல் அவன் அசைய யாத்விகா பயந்து போனாள். போச்சு போச்சு, தப்பா பேச போறாரு என்று அவள் உடல் நடுங்க அவன் தன் சட்டை பட்டனை கழட்டி அவள் தாலி கயிற்றை எடுத்து விட்டவன் அமைதியாக எழுந்து பாத்ரூமிற்குள் புகுந்து கொண்டான். அன்றும் சஞ்சனாவிற்கு பரிசோதனைகள் நடந்தது. தலைமை மருத்துவர் சஞ்சனாவிற்கு தொடர் சிகிச்சை அளிக்க வேண்டும், அதனால் ஒரு மாதம் மருத்துவமனையில் தங்க வேண்டும் என்றார். அதே சமயம் குடும்பத்தார்தான் அவளை உடன் இருந்து பார்த்து கொள்ள வேண்டும் என்றார். தம்பிகளுடன் கலந்து பேசினான். யாத்விகாவைத்தான் சஞ்சனாவுடன் இருக்க வைக்க வேண்டும். அதே சமயம் மருத்துவமனையில் ஒரு நேரத்தில் ஒருவர் மட்டுமே துணை இருக்க முடியும். எனவே வெளியேதான் இன்னொருவர் தங்கணும். ஒரு மாதத்திற்கு வீடு எடுத்தால் தொல்லைதான் வரும், கிடைக்காது. யாத்விகா நிஷாந்தி வீட்டில் தங்கட்டும் என்று நிஷாந்தி சொல்லியும் முகிலன் கேட்கலை. தன் மனைவி யார் வீட்டிலும் தங்கக்கூடாது. அதே சமயம் நான் இல்லாமல் அவள் ஹோட்டலிலும் தங்க முடியாது. என்ன செய்யலாம் என்று யோசித்தான். பிறகுதான் மருத்துவமனை அருகே இருந்த பெண்கள் விடுதியில் யாத்விகாவிற்கு தனி அறை கேட்டு அதில் சேர்த்து விட்டான். அவனால் தொடர்ந்து இங்கே இருக்க முடியாது. ஏனென்றால் கோவில் திருவிழா வேறு வரப்போகிறது. அதற்கான ஏற்பாடுகளில் இறங்க அவன் வேண்டும். தொழிலை பார்க்கணும். எனவே வாரம் ஒரு முறை வந்து செல்வதாக கூறிவிட்டு விடைபெற்று சென்றான். காரும் டிரைவரும் ஒரு லாட்ஜில் தங்கிக் கொண்டார்கள்.
காலையில் எட்டு மணிக்கு சாப்பிட்டுவிட்டு காரில் மருத்துவமனைக்கு செல்லும் யாத்விகா மாலை நான்கு மணிக்கு சஞ்சனா அருக்காணி கூட வெளியே காரில் கிளம்பி விடுவாள். டாக்டர் சஞ்சனாவை இயல்பாக அவள் போய் வரும் இடங்களுக்கு தினமும் அழைத்து போகச் சொன்னார். அதிர்ச்சியில் உறைந்து இருக்கும் அவள் நினைவுகள் மெல்ல மெல்ல மாறணும், மறக்கணும் என்று சிகிச்சை தொடர்ந்து நடந்தது. அப்படித்தான் அன்று மாலை அவர்கள் மாலுக்கு சென்றார்கள். மூன்று பெண்களும் மெல்ல நடந்து பார்த்து கொண்டே சென்றபோதுதான், ஏய் சஞ்சு என்றபடி ஒரு பெண் வந்து அவளை கட்டி கொண்டாள். சஞ்சனா அவளை பார்க்க, என்னடி அப்படி பார்க்குற? உன்னை எத்தனை தடவை சொன்னேன், அந்த மூன்று பேரை நம்பாதே, அவங்க கிட்ட ஏதோ தப்பு இருக்கு என்றேனே. நீ எல்லாரையும் நல்லவங்க என்று நம்பினாய், இப்ப பாரு உன் நிலையை என்றாள் சற்று கலங்கிய குரலில். அவள் பேசியதை கேட்டபோது சஞ்சனா உடல் நடுங்கியது. யாத்விகா சட்டென பிடித்து கொண்டாள். நீ யாரு என்று யாத்விகா கேட்க, இவளோட காலேஜ் மேட், என் பெயர் தாரா என்றாள். பிறகு யாத்விகா அங்கிருந்த ரெஸ்டாரண்டில் சஞ்சனாவை அமர வைத்து தாராவுடன் பேசினாள். அப்போதுதான் சஞ்சனாவின் இந்த நிலைக்கான காரணம் புரிந்தது. சஞ்சனாவின் சீனியர் ஒருத்தன் இவளை உயிராக விரும்பி இருக்கிறான். பல முறை சஞ்சனாவிடம் தன் காதலை சொல்லி இருக்கான். அவள் அவனை அவமானப்படுத்தி விட்டாள். அவன் நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்தவன். அதிலும் வீட்டிற்கு மூத்த பையன். ஏற்கனவே அக்கா திருமணம் ஆகாமல் வேலைக்கு போகிறார். இரண்டு தங்கைகள் வேறு. அவன் சம்பாதித்தான் அந்த குடும்பம் முன்னேற வேண்டும். தாய் தந்தை சாதாரணமானவர்கள். அவன் பெயர் சதானந்தன். அவன் படிப்பு முடிந்ததும் கேம்பஸில் தேர்வாகி பெரிய வெளிநாட்டு கம்பெனியில் இங்கே வேலை செய்தான். மாதம் இருமுறை சஞ்சனாவை வந்து கல்லூரியில் தள்ளி நின்று பார்ப்பான். சில சமயம் சஞ்சனாவை நெருங்கி பேசுவான். சஞ்சனாவிற்கு முதலில் அவனை ரொம்ப பிடிக்கும். காரணம், அவன் ரொம்ப அழகா ஸ்மார்ட்டா இருப்பான். அவனுக்கு கல்லூரியில் ஏகப்பட்ட பெண் ரசிகைகள் இருக்காங்க. அந்த மாதிரி தான் சஞ்சனாவும் இருந்தாள். ஆனால் சஞ்சனாவை பார்த்த நிமிடம் அவன் மனதிற்குள் இவள்தான் உன்னவள் என்று தோன்றிவிட்டது. இயல்பாக பேசி பழகிய பின்தான் காதல் சொன்னான். முதலில் அவன் காதல் சொன்னதும் சஞ்சனாவிற்கு ஒரே சந்தோஷம். பல பெண்கள் கல்லூரியில் அவனுக்காக தவம் இருக்க இவன் என்னை காதலிக்கிறானா என்று ஆச்சரியப்பட்டாள். ஆனாலும் அவசரப்பட்டு அவனிடம் எதுவும் சொல்லவில்லை. அமைதியாக போய்விட்டாள். பிறகுதான் அவனை பற்றி விசாரித்தாள். அவன் குடும்ப நிலை பற்றி தெரிந்ததும் அவன் மீது இருந்த பிடித்தம் போய்விட்டது. கோமளவல்லியின் குணம் வந்துவிட்டது. என் அழகுக்கும் படிப்புக்கும் என் அம்மா என்னை எனக்கு என் அம்மா அண்ணன் எனக்கு பெரும் கோடீஸ்வர மாப்பிள்ளையைத்தான் பார்ப்பார்கள். எனக்கு உங்களை மாதிரி நடுத்தர குடும்பத்திற்கு வர இஷ்டம் இல்லை என்று மூஞ்சியில் அடித்த மாதிரி சொல்லிவிட்டாள். ஆனால் சதானந்தன் விடலை. அவ்வப்போது அவள் முன் வந்து தன் காதலை சொல்லிவிட்டுத்தான் போவான். இது சஞ்சனாவின் தோழிகளுக்கு இது சஞ்சனாவின் தோழிக்கு பிடிக்கலை. சஞ்சனா அவனை கண்டுகொள்ளாமல் அலட்சியம் செய்தாள். அவன் அவள் அலட்சியத்தை புறந்தள்ளி அவளை அவளுக்காக விரும்பினான். சஞ்சனா அவனுடைய அழகு, கம்பீரம், படிப்பு, திறமை இவற்றை வைத்துத்தான் அவனை திரும்பி பார்த்தாள். அவன் அப்படி இல்லை. முதல் பார்வையிலேயே அவளை அவன் இதயத்திற்குள் பொத்தி வைத்து கொண்டான். சஞ்சனாவின் தோழி நிதுஷா பெரிய பணக்கார வீட்டு பெண். அவளுக்கு சதானந்தனை ரொம்ப பிடித்தது. அவளுடைய கம்பெனிக்குத்தான் முதலில் சதானந்தன் தேர்வாகி வேலைக்கு சென்றான். போன பிறகுதான் அது நிதுஷாவின் கம்பெனி என்று தெரிந்தது. அவள் அவனிடம் தன் காதலை சொல்லி வற்புறுத்தினாள். அவளுக்கு அவன் மீது காதல் எல்லாம் இல்லை. எந்த காரணத்திற்காக சஞ்சனா அவனை வேண்டாம் என மறுத்துவிட்டாலோ அதே காரணம்தான் அவனை அவள் துரத்த காரணம். அவனுடைய திறமைக்கு அவளுடைய கம்பெனியை அவன் நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவான். பார்க்க அழகும் திறமையும் கம்பீரமும் நிறைந்தவன். கொஞ்சம் பணத்தை கொடுத்து அவன் குடும்பத்தார் வாயை அடைத்துவிட்டு இவனை வீட்டோடு மாப்பிள்ளையாக்கி விடலாம். நானும் என் அப்பாவின் பிடுங்கில் இருந்து தப்பித்து விடுவேன். இல்லையென்றால் நல்லா படி, நம்ம கம்பெனி பொறுப்பு உனக்கு இருக்கு என்று அவள் அப்பா அறிவுரை கூற ஆரம்பித்து விடுவார். அவள் அக்மார்க் மெட்ரோபாலிட்டன் சிட்டி பெண். தங்கத்தட்டில் பிறந்து வளர்ந்தவள். பள்ளியில் படிக்கும் போதே அத்தனை கெட்ட பழக்கமும் அவளுக்கு உண்டு. கல்லூரி வந்தபின் சொல்லவே வேண்டாம். அவளை பொறுத்தவரை அவனை திருமணம் செய்து கொண்டால் அவன் உழைத்து சம்பாதிக்க அவள் இஷ்டப்படி ஆட்டம் போட்டு அனுபவிக்க பிறந்தவள். இவளைப் போல் ஒரு பணக்காரனை திருமணம் செய்தால் அவனும் இவளை மாதிரி இருந்தால் என்ன செய்வது என்று அவன் பின்னே சுற்றினாள். சதானந்தன் தன் வேலையை விட்டுட்டு வேற வெளிநாட்டு கம்பெனிக்கு போய்விட்டான். போகும்போது நிதுஷாவிடம், நான் சஞ்சனாவை அவளுக்காக காதலிக்கிறேன். அவள் பணக்காரிதான் என்றாலும் எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத பெண், நல்லவள், கொஞ்சம் திமிரானவள், அதுவும் அவளுக்கு அழகுதான். என் தகுதியை வளர்த்து கொண்டு போய் அவள் வீட்டில் பெண் கேட்பேன். உன்னுடைய பழக்க வழக்கம் உன் பழக்க வழக்கம் என் குடும்பத்துக்கு ஒத்து வராது, சாரி என்று சொல்லிவிட்டான். இந்த வார்த்தைகள் தான் அவளை கோபப்படுத்தியது. பழக்க வழக்கமா? அதை மாற்றிவிட்டால் போகிறது. எந்த கெட்ட பழக்கமும் அவளுக்கு இல்லை. அதனால் அவள் உனக்கு உயர்வாக தெரிகிறாள், நான் உனக்கு மட்டமாக தெரிகிறேன், அப்படித்தானே என்றவள் போய்விட்டாள். அவனும் அவள் பேசியதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. சஞ்சனாவிடம் தன்னை நிரூபிக்க வேண்டி வெளிநாட்டு வேலையை ஏற்றுக்கொண்டான். போகும்போது சஞ்சனா கிட்ட சொல்லிவிட்டுத்தான் சென்றான். அவன் சென்ற பிறகு நிதுஷா மெல்ல சஞ்சனா கிட்ட பேசி பழகினாள். சஞ்சனாவை அடிக்கடி தன் கூட்டத்தோடு சேர்த்து அழைத்து கொண்டு போனாள். சஞ்சனாவிடம் அவள் அம்மாவின் டாம்பிகமான போலித்தனம் இருந்ததால் அந்த மல்டி மில்லியனர் பிள்ளைகளின் பணம், அந்தஸ்து, அவர்களுக்கு கிடைத்த மரியாதை எல்லாம் பார்த்து பிரமித்து இருந்தாள். அந்த நிதுஷா மூலம்தான் சஞ்சனா குடிக்க தொடங்கினாள். என்னதான் நிதுஷா சொன்னாலும் இவளுக்குள்ளும் அவள் அம்மாவின் போலித்தனமான டாம்பிகம் இருந்ததால் எளிதாக அவள் வலையில் விழுந்தாள். இதை கேள்விப்பட்ட சதானந்தன் ஒரு முறை அவன் பண கஷ்டத்தையும் மீறி இங்கே வந்து அவளை பார்த்து சத்தம் போட்டான். இது என்ன புது பழக்கம்? நீ அந்த நிதுஷா கூட சேராதே. அவளுடைய குடும்பம் வேற, பணக்காரியா இருந்தாலும் நீ கிராமத்து பெண். உன்னுடைய குடும்பத்தாருக்கு தெரிந்தால் எவ்வளவு வருத்தப்படுவாங்க. வேண்டாம் சஞ்சனா என்று அவன் அவளை பாதுகாக்க நினைத்து பேச, அவளுக்கோ என்னை கண்காணிக்கிறியா? எதற்கு? எனக்கும் உனக்கும் சரிப்படாது என்று ஏற்கனவே சொல்லிவிட்டேன். பிறகு நான் யார் கூட பேசினால் என்ன, பழகினால் என்ன, உனக்கு என்ன? மரியாதையாக போய்விடு. உன்னை நம்பி உன் குடும்பம் இருக்கு. என் வழியில் வராதே என்றாள். இந்த முறை அவனுக்கு கோபம் வந்துவிட்டது. ஒழுங்கா சொன்னா உனக்கு புரியாதா? நீ இப்ப புதுசா சேர்ந்திருக்கிற கூட்டம் நல்லது இல்லை. அவங்க கூட சேராதே. வெளியே அவங்களை நம்பி எங்கேயும் போகாதே. நிதுஷாவின் கூட்டம் குள்ளநரி கூட்டம். அவங்களை நம்பினால் இழக்கக்கூடாத எல்லாவற்றையும் இழந்துவிட்டு நீ அசிங்கப்பட்டு நிற்கணும். நீ மட்டும் இல்லை, உன் குடும்பமே அவமானத்தில் தலைகுனிய வேண்டும் என்று அவன் எத்தனை புத்திமதி சொல்லியும் சஞ்சனா அவனை மதிக்காமல் திமிராக போய்விட்டாள். இனியும் என்ன பண்ண முடியும் என்று அவனும் அமெரிக்கா சென்று விட்டான். நிதுஷா சஞ்சனா கிட்ட மெல்ல விசாரிக்க, இவளோ அவன் மேல் உள்ள கோபத்தில் அவன் சொன்னவற்றை இவளிடம் சொல்லிவிட்டாள். அதை கேட்ட நிதுஷா, சஞ்சு, நமக்கு சரின்னு படுறது அவனுக்கு தப்பா தெரியும். காரணம், நாம செய்யறத அவங்க செய்ய முடியாது. அவன் ஐநூறு ரூபாய்க்கு சட்டை எடுப்பான். ஹரீஷ் ஐம்பதாயிரம் ரூபாய்க்குத்தான் குறைந்தது சட்டை வாங்குவான். இதை சதானந்தன் வேஸ்ட் செலவு, வெட்டி செலவு என்பான். ஆனால் நம்ம சொசைட்டியில் அது ரொம்ப சாதாரணம். அந்த மாதிரி தான் ட்ரிங்க்ஸ், பார்ட்டி எல்லாம். அவங்க வசதிக்கு மூன்று நேரம் சாப்பிடுவதே அவங்களுக்கு பெரிய கஷ்டம், பெரிய விஷயம். அதனால் பார்ட்டி எல்லாம் அவங்களால முடியாது.